குடிகாரர்கள் சேர்ந்து குடிக்காதன்னு படம் எடுத்தால் எப்படி ஓடும்? தன் படத்தை கிண்டல் செய்த சிவாஜி கணேசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமராஜருக்காக எடுக்கப்பட்ட ஒரு படத்தில் கண்ணதாசன் தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கொள்ளும் வகையில் எழுதிய ஒரு பாடலை சிவாஜி கணேசன் கிண்டல் செய்துள்ளார். கவியரசர் கண்ணதாசன் தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக் கொள்வது போல் எழுதிய ஒரு பாடலை அந்த படத்தில் நாயகனாக நடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கிண்டல் செய்துள்ளார். காமராஜருக்காக எடுத்த இந்த படம் கடைசியில் என்ன ஆனதுன்னு தெரியுமா? 1967ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சியை இழந்த நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் அடுத்த 2 வருடங்களில் 1969ஆம் ஆண்டு முதல்வர் அண்ணா மறைந்ததை தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது தமிழ்நாட்டில் மதுவிலக்கை தளர்த்துவது தொடர்பாக சட்டம் இயற்ற கருணாநிதி முடிவு செய்துள்ளார். இந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதால் மதுவிலக்குக்கு ஆதரவாக ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று நினைத்து கண்ணதாசன், சிவாஜி, இயக்குனர் முக்தா சீனிவாசன், மதுரை திருமாறன் ஆகிய 4 பேரும் ஒரு கதை எழுதியுள்ளனர். இந்த படத்தில் சிவாஜி முத்துராமன் இணைந்து நடித்த நிலையில் லக்ஷ்மி, சரோஜா தேவி ஆகியோர் நாயகிகளாக நடித்திருந்தனர். கே.வி. மகாதேவன் இசையமைக்க கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். முக்தா சீனிவாசன் இயக்கிய இந்த படத்தில் முத்துராமன் பணக்காரனாக இருந்து குடிகாரனாக இருப்பார். அவரது அலுவலகத்தில் வேலை செய்யும் சிவாஜி முத்துராமன் தங்கை சரோஜாதேவியை காதலிப்பார். அதேபோல் சிவாஜியின் தங்கை லக்ஷ்மியை முத்துராமன் காதலிப்பார். ஆனால் அவர் குடிகாரனாக இருப்பதால் தனது தங்கையை எப்படி கொடுப்பது, அவரை திருத்த வேண்டும் என்று நினைக்கும் சிவாஜி தான் குடித்தது போல் நடிப்பார். இதை பார்த்த முத்துராமன் திருந்தி விடுவார். அதே சமயம் சிவாஜி குடிகாரன் என்ற பட்டத்துடன் இருப்பார். தான் குடிக்கவில்லை என்று உண்மையை சொல்ல முடியாத சூழலில் அவர் பாடுவது போன்ற ஒரு பாடல் தான் உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி என்ற பாடல். இந்த பாடலை கண்ணதாசன் எழுதியிருந்த நிலையில் டி.எம். சௌந்தரராஜன் பாடியிருப்பார். 1971ஆம் ஆண்டு வெளியான அருணோதயம் என்ற இந்த படம் வெளியாகி சரியாக போகாத நிலையில் ஒரு நாள் இயக்குனர் முக்தா சீனிவாசனை சந்தித்துள்ளார் சிவாஜி. அப்போது சீனு, நீ குடிக்க மாட்ட, உங்க அண்ணன் முக்தா ராமசாமியும் குடிக்க மாட்டார், படத்தில் நடித்த சோ குடிக்க மாட்டான், ஆனால் படத்திற்கு கதை எழுதிய மதுரை திருமாறன் குடிகாரன், மற்றபடி எல்லாருமே குடிகாரன் தான், குடிக்கிற எல்லாருமே சேர்ந்து குடிக்காதேன்னு படம் எடுத்தா எப்படிடா ஓடும் என்று கிண்டல் செய்துள்ளார். அதே போல சின்ன அண்ணாமலை காமராஜரிடம் இது பற்றி சொல்ல அவரும் தனது பங்குக்கு இவர்கள் எடுத்த படம் வித்துச்சா என்று கேட்டுள்ளார். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.